செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். இரண்டு வாரமாக விடுமுறை என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மாணவ செல்வங்களுக்கு வெளியான மிக மகிழ்ச்சியான தகவல். இந்த தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது அரையாண்டு தேர்வு முடிந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஹாலிடேஸ் விட்டு விட்டாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் இருந்தது, பன்னிரெண்டு நாளாக இருந்தது. தற்பொழுது அது இன்னும் ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கூடுவதற்கான வாய்ப்புகள், அதாவது இரண்டு வாரமாக வந்து கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி வரைக்கும் விடுமுறை. அன்றைக்கி தான் வந்து ஹாப்பி நியூ இயர் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்குது. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு என்பது வந்து துவங்குகிறது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து விடுமுறை நாட்களில் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க. ஓகேங்களா? சென்னை போன்ற பெரிய பெரிய நகரங்களாக இருக்கவங்க அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க. என் டீச்சர்ஸே வந்து அவங்க சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து திரும்புறதுக்கு வந்து ஒரு நாட்கள் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து விடுமுறை என்பது புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மாதம் பிறக்கிறதுனால அடுத்தது வந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு வந்து தொடர்ந்து வந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. ஏனென்றால் தற்பொழுது ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள்லையும் வந்து அதாவது நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் இயர் எக்ஸாம் இன்னும் முடியாமல் இருக்குது. ஓகேங்களா? குறிப்பிட்ட மாணவர்களுக்கு, வகுப்பு மாணவர்களுக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து லீவ் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. மேலும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது குறிப்பிட்ட தினங்களில் மட்டும் இல்லாமல் குறி ஏன்னா வந்து அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வந்து பொங்கல் ஹாலிடேஸ் வேறு வருது. அதனால் வந்து அதுக்கேற்றால் போல் வந்து விடுமுறையை இன்னும் ஒரு ஒன்று நாளோ இல்லை ரெண்டு மூணு நாட்களோ வந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதிகரிக்கக்கூடிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரைக்கும் வரல. வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு பள்ளிகள் திறப்பு என்பது கொஞ்சம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாள் மா வருடம் பிறப்பு என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான தகவலாக வந்து விடுமுறை தகவலாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப் அப்படி தகவல் வந்தால் உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்துங்க. நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மச்சான் யூடியூப் செட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் குட்டீஸ். Okay students, bye bye, take care.